நம் மீது யார் எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்கள் என தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் மரணிக்கத்தான் வேண்டும். அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க என்ற சிந்தனை வந்துவிட்டாலே காணாமல் போகும் நம் சந்தோஷமும் சிரிப்பும். அடுத்த நொடி நிச்சயமில்லா வாழ்க்கையில் அடுக்கடுக்காய் ஆயிரம் ஆசைகள், அதில் ஒன்று நீ எனக்கு வேண்டும் என்பது. என்ன பண்ணுறேன்னு தெரியல, என்ன நடக்குன்னு தெரியல, காலம் போட்ட வழியில் என் வாழ்க்கை பயணம் தொடர்கிறது, எந்த எதிர்பார்ப்புமின்றி, யாருடைய துணையும் இன்றி. ஆ அன்பானவள், அழகானவள். ஆ ஆட்சி செய்பவள் என் மனதை. இ இனியவை பேசுகிறவள். ஈ ஈகை உள்ளம் கொண்டவள். உ உண்மை உள்ளம் கொண்டவள். உ ஊருக்கே உவமையாய் இருப்பவள். ஏ எல்லோருக்கும் உதவுபவள். ஏ இதுக்கு மேலே எப்படி பொய் சொல்றதுன்னு தெரியல. நான் காதலில் தோற்றுவிட்டேன் என்பதை விட அவளின் வாழ்க்கையிலிருந்து தூக்கி வீசப்பட்டேன் என்பதே பொருத்தமாயிருக்கும். நினைப்பதையெல்லாம் நிபந்தனையில்லாமல் செயலாற்றுங்கள். ஏனென்றால் இந்த வாழ்க்கை இரண்டாம் வாய்ப்பை ஒருபோதும் வழங்குவதில்லை. சாலை விரிவாக்கத்தின் போது சமரசமில்லாமல் வெட்டப்படுகின்றன சாலையோர மரங்கள். மரங்களை வளர்ப்போம், மழை பெறுவோம் என எழுதப்பட்டிருக்கும் வாக்கியம் இன்னும் வாக்கியமாகவே உள்ளது வாகனத்தின் பின்னாலும் அரசு சுவர்களிலும். பணம் மகிழ்ச்சியை தராது, பணத்தால் நிம்மதியை வாங்க முடியாது என பலவிதமாக பணத்தை குறைத்து மதிப்பிடுவோர் அனைவரையும் பணத்தின் மதிப்பை பற்றி தெரியாதவர்கள் என்பேன். பணம் இருந்தால் தவறு செய்தாலும் நியாயப்படுத்தி விடலாம். வாழும்போதே சொர்க்கத்தை உண்டாக்கலாம்.